Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு இன்ட்ரெஸ்டான ஆன்மீக தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறது வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சு பயனடைய முடியும். தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளாக வர இருக்கு. அன்னைக்கு தமிழ் மாதம் ஆவணியுடைய பதினோராம் நாள், கிழமை அன்னைக்கு புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப ஒரு சிறப்பான புதன்கிழமையாக வர இருக்கு. இந்த புதன்கிழமை ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில தான் விநாயகர் அவதரித்ததாக கூறப்படுது. விநாயகர் அவதரித்த இந்த நாள் தான் வந்து உலகமெங்கும் விநாயகருடைய சதுர்த்தியாக கொண்டாடப்படுது. ஸோ ஆகஸ்ட் இருபத்தி ஏழு வந்து விநாயகர் சதுர்த்தி வர இருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய யோகங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. விநாயகர் பிறந்த அவருடைய நாளில் விநாயகருக்காக இந்த ஒரு பரிகாரம் நாம் செய்தால் விநாயகரால் பிரச்சனைகளுக்கு முடிவு நமக்கு கிடைக்கும். ஸோ பிரச்சனைகளுக்கு முடிவு கட்ட விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சு கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கான பலனை நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொரு மனிதரையுமே ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை சூழ்ந்திருக்கும். அதுபோல் உங்கள் ராசிக்கு கடன் பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சில பேருக்கு தொழில் பிரச்சனை, இப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் துன்பத்தை தரக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனை இந்த நாளில் முடிய போகுது அப்படின்னு நம்பி இந்த பரிகாரம் செய்யுங்க. இந்த நாளில் உங்களுடைய பிரச்சனைகளை ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் இந்த தினத்தில் விநாயகர் சதுர்த்தி அப்போ இந்த பரிகாரம் செய்வது நல்லது. ஆன்மீக ரீதியாக இது ஒரு தாந்திரிக பரிகாரம். இதை செய்தால் நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். பிரச்சனை தீர்க்கக்கூடிய அந்த விநாயகர் சதுர்த்தி பரிகார வழிபாடை சொல்கிறேன், இப்போ நோட் பண்ணிக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை மனதார நினைத்து கொண்டு வழிபாடு செய்யறதுக்கு முன்போ அல்லது பின்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது விநாயகர் வழிபாடு ஃபஸ்ட்டு செய்துட்டோ இல்லைனா நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடியோ வந்து இதை செய்யலாம். ஸோ உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீர நீங்கள் இந்த வழிபாடை வந்து எந்த சந்தேகமும் இல்லாமல் நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் எருக்க இலை. அதுவும் இந்த எருக்க இலை மூன்று வந்து நமக்கு தேவை. ஏன்னா மெயினாக மூன்று பிரச்சனைகளை நாம் எடுத்துக்கொள்ளுவோம். அதனால் மூன்று எருக்க இலை தேவை. எல்லா பிரச்சனைகளையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். மெயினாக எது தீரணுமோ அந்த மூணு பிரச்சனையை முதல்ல எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு விலைன்னு கணக்கு. ஸோ எடுத்துக்கிட்ட அந்த எருக்க இலையில ஒரு வரியில் உங்களுடைய பிரச்சனைகளை எழுதுங்க. நீல நிற பேனா, ஸ்கெட்சு எதை பயன்படுத்த வேண்டுமோ அதை பயன்படுத்தி பிரச்சனையை எழுதுங்க. கடன் நீங்கணும், வறுமை நீங்கணும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கணும், எதிரி தொல்லை விலகணும், நோய் நொடி விலகணும், இப்படி உங்களை விட்டு எந்த பிரச்சனை விலக வேண்டுமோ அந்த பிரச்சனையை மட்டும் அந்த எருக்க இலையில எழுதி கொள்ளுங்க. பிரச்சனைகள் எழுதிய இந்த இலையை வந்து உங்கள் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு விநாயகரை மனதார நினைத்து இந்த பிரச்சனை இன்னையோட என்னை விட்டு விலக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனை வைங்க. பிறகு அந்த இலையை வந்து ஒரு தட்டின் மீது அல்லது மண் அகல் விளக்கின் மீது வைத்து ஒரு கற்பூரத்தை வைத்து அந்த இலையை கொளுத்தி விடுங்க. ஒவ்வொரு இலையும் தனித்தனியாக வைத்து ஒரு கற்பூரத்தை வைத்து எரிக்க வேண்டும். மூன்று இலைகளை தனித்தனியாக எரித்து அந்த சாம்பலை உடனடியாக வீட்டிலிருந்து வெளியில தூக்கி போட வேண்டும். உங்களை விட்டு விலக வேண்டிய பிரச்சனையை மட்டும்தான் இந்த இலையில எழுதி நெருப்பில் போட்டு எரிக்க வேண்டும். இதை தவிர நல்ல விஷயங்கள்லாம் எழுதி நெருப்பில் போட்டு பொசிக்க விடக்கூடாது. உதாரணத்திற்கு செல்வம் சேர வேண்டும், நகைகள் சேர வேண்டும், பணக்காசு வேண்டும், இந்த மாதிரி எழுதி எரிக்கக்கூடாது. நம்ம விட்டு வெளியேற வேண்டிய கஷ்டங்களை எழுதினால் மட்டும் போதும். சில பேருக்கு தீய பழக்க வழக்கம் இருக்கும். அந்த தீய பழக்க வழக்கங்கள் விலக வேண்டும் என்று இந்த இலையில எழுதலாம். வீடு வேண்டும், வாகனம் வேண்டும், இப்படியெல்லாம் எழுதி எரிக்கக்கூடாது. இந்த தினம் உங்கள் கஷ்டங்களை எருக்க இலையில எழுதி கற்பூர தீயில் போட்டு எரித்து விட்டால் நீங்கள் எழுதிய அந்த கஷ்டம் இந்த நிமிஷத்திலிருந்தே உங்களை விட்டு விலகிவிடு என்பது ஒரு நம்பிக்கை. எருக்கையில் பெரும்பாலும் இந்த நாளில் எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கிறது அரிது என்றால் பூக்கடைக்காரங்க கிட்ட இப்பயே சொல்லி வைத்து அந்த நாளன்னைக்கு அந்த இலையை வாங்கி வைத்து இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. நம்பிக்கை இருக்கிறவங்க இப்போ நான் சொன்ன எளிமையான இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். இப்போ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிரகங்களால் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ரிஷபராசினியர்கள் தெரிஞ்சுக்குங்க. ஆவணி மாதத்தில் இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் வந்து தனஸ்தானத்தில் குருவோடு இணைந்து சஞ்சாரம் செய்யறாரு. யாரோட? குருவோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறாரு.
முரண்பாடான இந்த கிரக சேர்க்கையின் காரணமாக இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து உங்கள் ராசிக்கு ஏற்றமும் இறக்கமும் கலந்த சூழ்நிலை உருவாக போகுது. ஒரு சமயம் மிதமிஞ்சிய பொருளாதார நிலை இருக்கும், மற்றொரு சமயம் வறட்சி நிலை நிலவோ. எதையுமே இனிமேல் நீங்கள் திட்டம் போட்டு செய்ய இயலாது. திடீர் திடீரென மாற்றங்கள் வந்து தேவையை பூர்த்தி செய்து கெடுக்கும். அதனால் நீங்கள் எதையுமே வந்து பலன் படுவது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்புறம் அசுரகுரு தேவகுரு ஆகிய இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையும் குடும்பஸ்தானத்தில் இந்த டைம் விநாயகர் சதுர்த்தியில் இருப்பதால் குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து உங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அப்புறம் ஆவணியில் ஐந்தாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடியே என்ன நடந்ததுன்னா, கடகராசிக்கு சுக்கிரன் வந்துட்டாரு. உங்கள் ராசிக்கு மூணாம் இடமான சகாயஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சரிப்பது உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும். அவர் அங்கே இருக்கக்கூடிய புதனோடு இணையறதுனால புத சுக்கிர யோகம் செயல்படுது. எனவே பூமி வாங்கக்கூடிய யோகமும் பூர்வீக சொத்துக்களால் லாபமும் உண்டாகும். உடன் பிறப்புகள் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். வழக்குகள் சாதகமாக அமையும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். தொழில் நடத்துபவர்களுக்கு நண்பர் மூலம் எதிர்பார்த்த மூலதானம் ஏற்படும். ஸோ சுக்கிரனால் இந்த மாதிரியான பலன் இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை தொடர்ந்து விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி ஆவணி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு புதனும் வந்துட்டாரு. ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு ரெண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் நான்காவது இடத்துக்கு இப்போ வந்திருக்கிறது யோகம்தான். அங்கே இருக்கக்கூடிய சூரியனோடு இணைந்து புதத்திய யோகத்தை இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு உருவாக்குறாரு. எனவே கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். கடமையில் இருக்கக்கூடிய தொய்வுகள் அகலும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதன் மூலம் வரக்கூடிய உதவி வருமானத்தில் குடும்ப சுமை கொஞ்சம் குறையும். வீடு கட்டியும் நீண்ட நாட்களாக வாடகைக்கு விட முடியவில்லையே என்று கவலைப்பட்டீங்கல்ல, இப்பொழுது நல்ல தாள்கள் உங்களுக்கு கிடைக்கும். தாயின் உடல்நிலை சீராகும். பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். ஸோ புதத்திய யோகம் உருவாகிறதுனால இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி முடிந்து ஆவணி இருபத்தி ஒன்பதாம் தேதி துலாம் ராசிக்கு செவ்வாய் வரப்போறாரு. அப்போ உங்கள் ராசிக்கு விரையாதிபதியான செவ்வாய் ஆறில் சஞ்சரிப்பது யோகம்தான். எதிர்பாராத விதத்தில் இனிமை தரக்கூடிய மாற்றங்கள் வந்து சேரும். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். துணிந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை கண்டு அருகில் இருப்பவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. பூமி பிரச்சனை உங்களுக்கு அகலும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏற்படும். மேல அதிகாரிகளால் ஏற்பட்ட மனக்குழப்பம் மாறும். கேட்ட நிதி உதவி கிடைக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான பலன் நீங்கள் பெறுவீங்க.
ஆக மொத்தம் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு உங்களோட ராசிக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி நீட்டிப்பு கிடைக்கும். கலைஞர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி உண்டு. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு திருப்தி தரும். பெண்களுக்கு வாழ்க்கை தர உயரும். வசதி பெருகும். நல்ல தாள்கள் கிடைக்கும். ஸோ இப்படி தாங்க பலன்கள் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கான தாள்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து என்ன வருதோ அதோடு வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வருவதை பற்றியும் விநாயகர் சதுர்த்தியில் செய்ய வேண்டிய பரிகாரம் பலன்கள் என்னங்கிறதையும் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப அவங்களும் நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் பார்த்து முடிச்ச உடனே. இதே போல் ஃபஸ்ட்டே சொன்னது போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ளணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.